காகம்னாலே சனி பகவான். ஸோ இங்கே வந்து காகத்துக்கு வந்து ஒரு நல்ல உயர்வான மதிப்பை கொடுத்துருக்காங்க. ஆனா கென்யால வந்து அதே வகையான காகங்கள் வந்து பல பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து கென்ய அரசு வந்து என்னன்னா 10 லட்சம் காகங்களை கொல்ல வந்து முடிவு எடுத்திருக்காங்க ஒரு 6 மாசத்துக்குள்ள. என்ன பிரச்சனைன்னா சுற்றுலா தலங்கள்ல வந்து தொல்லை கொடுக்கறதாவும், கோழி பண்ணையில இருக்க குஞ்சுகளை வந்து தாக்குறதாவும், அதாவது பெரும் இடையூறு ஏற்படுவதாகவும் சொல்றாங்க. அதாவது இந்த கோழி குஞ்சை வந்து ஆவேசம் கொண்டு தாக்குறதாகவும், அதாவது மற்ற பறவைகளோட முட்டையை தாக்கி அழிக்கிறதாகவும் சொல்றாங்க. வீவர்ஸ் வாக்ஸ் பில்லுன்னு வந்து உள்நாட்டு பறவையோட இனமே வந்து இதனால வந்து பெரும்பான்மையாக அழிஞ்சு போச்சுன்னு கூட சொல்றாங்க. கென்ய இயற்கை ஆர்வலர்கள் வந்து ரொம்ப வந்து இதனால வந்து ரொம்ப கவலை அடைஞ்சிருக்காங்க. கென்யால வந்து பறவைகளுக்கு மட்டும் இல்லாம வந்து மனிதர்களுக்கும் அது வந்து பலவித தொல்லைகளையும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மோம்பாசான்னு சொல்லி நகர்ல இருக்க சுவர் கூரைகள்ல வந்து என்னன்னா எச்சமிட்டு அசிங்கப்படுத்துறது, தலை மீது வந்து எச்சமிடுவது, இப்படி வந்து பல வேலைகளை வந்து தொடர்ச்சியா செய்யறனால வந்து இப்படி எல்லை மீறி போகுது. அதனுடைய பிரச்சனையை போக்க காகத்தினுடைய தொல்லையை வந்து கட்டுப்பாட்டு கொண்டு வரணும் கென்யால வந்து 10 லட்சம் காகங்களை வந்து கொல்லணும்னு சொல்லி அதிகாரிகள் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது கென்ய நகரமான வடமு மலுந்தி பகுதிகளில் வந்து ஜூன் 30ல இருந்து ஒரு 6 மாசத்துக்குள்ள வந்து காகங்களை கொல்லணும்னு சொல்லி உத்தரவு, விஷம் கலந்த வந்து உணவு வச்சு வந்து கொல்றாங்க. கென்யால இருக்க வந்து சுற்றுலா ஆர்வலர்கள், சுற்றுலாத்துறை, உணவுத்துறை, அரசு அதிகாரிகள் எல்லாமும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு தான் இது. இது வந்து என்னன்னா சமூக ஆர்வலர் மத்தியில வந்து இது தேவைன்னும் இது தேவையில்லை, இயற்கை வன ஆர்வலர்களும் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இப்படி 2 விதமான கருத்து இருக்கு. அதாவது தேவை தேவையில்லைன்னு சொல்லி 2 விதமான கருத்து வந்து எழுதிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அதை மீறி இதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இப்ப விஷம் வச்சு கொல்லலைன்னா இதுக்கு பின்னாடி வந்து பெரிய பிரச்சனையை வந்து சந்திக்கும், அதனாலதான் நாங்க கொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.